தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென் இயேசு கிறிஸ்துவின் அன்பார்ந்த சீட்டரே ஏழைகளின் துணைவரே புனித அந்தோணியாரே உமது வல்லமையான பரிந்துரையை இன்று நாங்கள் தேடுகிறோம் நீர் பூமியில் வாழும் போது நோயாளிகளை குணமாக்கினீர் இழந்தவர்களுக்கு வழிகாட்டினீர் துன்பப்படுவோருக்கு ஆறுதல் அளித்தீர் இன்று பரலோகத்தில் இருந்தும் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கண்டுபிடிக்கும் புனிதரே என் வாழ்வில் இழந்து போன அமைதியை திரும்ப கொண்டு வர உமக்காக பிரார்த்திக்கிறேன் என் குடும்பத்தில் இழந்து போன சந்தோஷத்தை மீண்டும் கொண்டு வர உமது உதவியை நாடுகிறேன் இழந்து போன என் ஆரோக்கியத்தை என் வேலையை என் செல்வத்தை என் நம்பிக்கையை என் நல்ல பெயரை எனக்குத் திரும்பப் பெற்றுத்தர உமது பரிந்துரையை வேண்டுகிறேன் அற்புதங்களின் புனிதரே என் தேவைகளை நீர் அறிவீர் என் இருதயத்தின் வேதனைகளை நீர் புரிந்து கொள்கிறீர் என் கண்ணீரை நீர் பார்க்கிறீர் என் ஜெபங்களை இயேசுவின் திருப்பாதங்களில் கொண்டு சேர்த்து எனக்காக வேண்டிக்கொள்ளும் புனித அந்தோணியாரே நீர் வாழும்போது கடவுளின் வார்த்தையை வல்லமையுடன் பிரசங்கித்தீர் இன்று எனக்கு கடவுளின் சித்தத்தை புரிந்துகொள்ளும் ஞானத்தை வேண்டி பெற்று தாரும் ஏழைகளின் பாதுகாவலரே என் நிதி தேவைகளில் எனக்கு உதவி செய்யும் என் கடன்களிலிருந்து என்னை விடுவித்து என் குடும்பத்திற்கு நல்வாழ்வை அளிக்க இயேசுவிடம் எனக்காக வேண்டிக் கொள்ளும் என் வேலையில் வெற்றியை அளிக்கவும் என் முயற்சிகளில் வளத்தை பெருக்கவும் என் கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வரவும் கடவுளிடம் மன்றாடும் நோயாளிகளின் நண்பரே என் உடல்நலப் பிரச்சனைகளை கடவுளிடம் ஒப்புக்கொடுத்து எனக்காக பரிந்துரை செய்யும் என் நோய்களை குணமாக்கி என் வலிகளை நீக்கி என் உடலுக்கு பலத்தை அளிக்க இயேசுவிடம் வேண்டிக்கொள்ளும் என் குடும்பத்தில் உள்ள நோயாளிகளுக்காகவும் என் நண்பர்களுக்காகவும் என்னை நேசிப்பவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யும் தேடுபவர்களின் வழிகாட்டியே வாழ்க்கையில் சரியான வழியை தேடி அலைபவன் நான் என் வாழ்வின் திசையை தெளிவாக்க எனக்கு உதவி செய்யும் என் முடிவுகளில் ஞானத்தை அளித்து என் தேர்வுகளில் வழிகாட்டவும் புனித அந்தோணியாரே நீர் இளம் வயதிலேயே உலக இன்பங்களை துறந்து கடவுளின் வழியை தேர்ந்தெடுத்தீர் என் வாழ்விலும் கடவுளை முதலிடத்தில் வைக்கும் வரத்தை எனக்கு பெற்று தாரும் அன்பின் பணியாளரே என் குடும்பத்தை உமது பாதுகாப்பில் ஒப்புக்கொடுக்கிறேன் எங்கள் வீட்டில் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் கொண்டு வர கடவுளிடம் வேண்டிக்கொள்ளும் எங்கள் குழந்தைகளை நல்வழியில் நடத்தவும் எங்கள் உறவுகளை பலப்படுத்தவும் எங்கள் வாழ்வில் கடவுளின் அன்பை பெறவும் எங்களுக்காக மன்றாடும் சோதனைகளில் துணையாளரே என் வாழ்வில் நான் எதிர்கொள்ளும் சோதனைகளில் எனக்கு வல்லமை அளிக்க இயேசுவிடம் கேட்டு பெறும் என் விசுவாசத்தை பலப்படுத்தி என் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவும் என் எதிரிகளின் தீய சதிகளில் இருந்து என்னை பாதுகாத்து என் வாழ்வில் வெற்றியை அளிக்க கடவுளிடம் மன்றாடும் புனித அந்தோணியாரை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தம் எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு எங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்த கடவுளிடம் மன்றாடும் இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய இராட்சியம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும் ஆமென் அருள் நிறைந்த மரியை வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும் ஆமின் இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்